E T தமிழர்களுக்கு மணிமாறன் கதிரேசனின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா TDS அப்படின்னு ஒரு டாபிக். இந்த டிடிஎஸ்ஸை வந்து நான் எப்படி சார் கிளைம் பண்ணணும் அப்படிங்கிறது நிறைய பேரோட டவுட். சார், நீங்கள் TDS அப்படிங்கிறது என்னென்னா டேக்ஸ் டிடக்டட் அட் சோர்சஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணக்கூடிய இன்கம்க்கு உங்களுடைய கஸ்டமர் என்ன பண்ணுவாருன்னா ஒரு பர்சன்டேஜை டிடெக்ட் பண்ணி கொடுப்பார். சார், இப்போ நீங்கள் வந்து கான்ட்ராக்ட் எம்ப்ளாயியாக இருக்கீங்க. ஸோ கான்ட்ராக்ட் எம்ப்ளாயினா அல்லது ஃபார் எக்ஸாம்பிள் கான்ட்ராக்டராக இருக்கீங்க. கான்ட்ராக்டர்னா ஒர்க்ஸ் கான்ட்ராக்டாக இருக்கீங்க. நீங்கள் வந்து ஒரு ஃபேக்ட்ரிக்கு வந்து பில்டிங் கட்டி கொடுக்குறீங்க. அப்போ நான் பில்டிங் கட்டி கொடுக்கும்போது அவருக்கு ஒரு டூ க்ரோர்ஸ் என்ன சொல்கிறோன்னா என்னுடைய ஒர்க்ஸ் கான்ட்ராக்டோட வேல்யூன்னு நம்ம சொல்கிறோம். இந்த டூ க்ரோர்ஸ் அவங்களும் ஒத்துக்கிறாங்க, நீங்களும் பிஸ்னஸ் அதை கட்டி கொடுக்க ஆரம்பிச்சிரிங்க. கட்டி கொடுத்து முடிஞ்சதுக்கு பிறகு அவர் வந்து உங்களுக்கு பில் அமௌண்ட்டை செட்டில் பண்ணுறாரு. மேபி அட்வான்ஸ் அமௌண்ட்டோ அல்லது ஃபுல் அமௌண்ட்டுமே கூட அவர் செட்டில் பண்ணுறாரு. இப்போ அவர் செட்டில் பண்ணும்போது ரெண்டு பர்சன்டேஜ் என்ன பண்ணுவார்னா TDS அப்படின்னு சொல்லி டிடெக்ட் பண்ணுவார். இதை TDS டிடெக்ட் பண்ணி உங்களுடைய பேன் நம்பர் போட்டு என்ன பண்ணிடுவார்னா இந்த டிடிஎஸை ஃபைல் பண்ணுவார். ஸோ இப்போ என்ன ஆகிடும்னா இது உங்களுடைய டுவெண்ட்டி சிக்ஸ் ஏஎஸ்ன்னு சொல்லுவாங்க. உங்கள் இன்கம் டேக்ஸ் போர்ட்டலில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் ஏஎஸ்ன்னு ஒன்று இருக்கும். அதில் இந்த டூ க்ரோர்ஸுக்கான வேல்யூவுக்கு எவ்வளோ TDS பிடிச்சாங்களோ அந்த என்ட்ரி வந்து உட்காந்துருக்கும். அப்போ டூ க்ரோஸ்க்கு டூ பர்சன்டேஜ் TDS டிடெக்ட் பண்ணிட்டாங்கங்கிறது வந்துடும். இந்த TDS அமௌண்ட்டை உங்களுக்கு டேக்ஸ் லைபிலிட்டி வரும்போது, சார் இப்போ நான் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறேன், இந்த இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணும்போது என்னுடைய டேக்ஸ் லைபிலிட்டி வந்து மேபி ஒரு ஃபைவ் லேக்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த ஃபைவ் லேக்ஸில் டூ க்ரோஸ்க்கு டூ பர்சன்ட் டிடெக்ட் பண்ண வேல்யூ, அந்த வேல்யூவை நான் என்ன பண்ணலான்னா லெஸ் பண்ணிவிட்டு பேலன்ஸ் ஒன் லேக் மட்டும் நான் கட்டினா போதுமானது. இது வந்து பொதுவாக TDS அப்படிங்கிறது சொல்லுவோம். இதில் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் எம்ப்ளாயீஸாக இருக்கிறவங்க, சேலரிடு எம்ப்ளாயீஸாக இருக்கிறவங்க எனக்கு TDS டிடெக்ட் பண்ணிட்டாங்க அது போதுமே, நான் ஏன் ஐடி ஃபைல் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேரோட கொஸ்டின்ஸ் இருக்குது. சார், ஆக்சுவலாக நீங்கள் உங்களுடைய கம்பெனியில் சேலரிடு இன்கம்மை மட்டும்தான் டிக்ளேர் பண்ணுறீங்க. உங்களோட சேலரிடு இன்கமுக்கு மட்டும்தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா TDS அப்படிங்கிறத டிடெக்ட் பண்ணுறாங்க. இப்போது இதை தாண்டி உங்களுக்கு கேபிட்டல் கெயின் இருக்குது. கேபிட்டல் கெயின்னா என்ன அர்த்தம்னா, நீங்கள் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, ஷேர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, அல்லது எஃப் அண்ட் ஓ ட்ரேடிங் பண்ணுறீங்க அப்படிங்கிறப்போ இந்த டிரான்சாக்ஷன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராஃபிட் வந்திருக்கலாம் அல்லது லாஸ் கூட வந்திருக்கலாம். அதாவது கேபிட்டல் கெயின், கேபிட்டல் லாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லாஸோ அல்லது கெயினோ வரும்போது கெயின் வந்ததுன்னா நீங்கள் அதுக்கும் செப்பரேட்டாக டேக்ஸ் கட்டணும். இது மட்டும் இல்லாமல் சார், நீங்கள் ஒரு ஃபிக்ஸ்டு டெபாசிட்ஸ் வச்சுருக்கீங்க. இந்த ஃபிக்ஸ்டு டெபாசிட்ஸுக்கு வந்து ரெகுலராக அவங்க TDS பிடிப்பாங்க. எப்போனா இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு வந்து எவ்ரி இயர் கொடுக்கும்போது. அப்போ இந்த வருஷத்தில் இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு கிரெடிட் கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கான டிடிஎஸ்ஸையும் பிடிச்சி இந்த உங்களோட டுவெண்ட்டி சிக்ஸ் ஏஎஸில் ரெஃப்ளெக்ட் ஆகும்.
எனக்கிட்ட சேலரியை தவிர வேறு எந்த விதமான ரிட்டர்ன்ஸுமே இல்லை அப்படின்னா நீங்கள் அமைதியாக இருக்கலாம். இல்லைன்னா பட் என்னோடய அட்வைஸ் என்னென்னா, நீங்கள் ஈவன் தோ சேலரி எம்ப்ளாயாக இருந்தாலும் உங்களுக்கு ஃபார்ம் சிக்ஸ்டீன் இஷ்யூ பண்ணாலும் நீங்கள் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறது தான் நல்லது. சப்போஸ் இந்த மாதிரி அதர் இன்கம் இருக்குது, அதர் இன்கம்னா இந்த மாதிரி கேபிட்டல் கெயினோ இல்லை ஷேர் ட்ரேடிங்கோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேருந்து டிவிடெண்ட் இன்கமோ இதெல்லாம் வரும்போது நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸை சப்மிட் பண்ணணும். நாம் என்ன நினைப்போம்னா, சேலரி இன்கம்க்கு தான் அவங்க டிடிஎஸ் பிடிச்சிட்டாங்கல்ல, நான் இதுக்கப்புறம் எதுக்கு ரிட்டர்ன் ஃபைல் பண்ணோம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருக்காங்க. அது தவறு. ஸோ இந்த இன்கமையும் நீங்கள் டிக்ளேர் பண்ணி அதில் வேறு ஏதாவது டேக்ஸ் லைபிலிட்டி வரும். ஏன்னா சம்டைம் உங்களோட இன்ட்ரெஸ்ட் இன்கம் வந்து சப்போஸ் உங்களுக்கு டூ லேக்ஸ் வருது அப்படின்னா அவங்க வெறும் டென் பர்சன்டேஜ் தான் பிடிச்சிருப்பாங்க. அப்போது டூ லேக்ஸுக்கு வெறும் டுவெண்ட்டி தௌசண்ட் தான் பிடிச்சிருப்பாங்க. நீங்கள் தேர்ட்டி பர்சன்ட் ஸ்லாப்பில் இருக்கும்போது அந்த டூ லேக்ஸுக்கு சிக்ஸ்டி தௌசண்ட் டேக்ஸ் லைபிலிட்டி வரும். அப்போ பேலன்ஸு ஃபார்ட்டி தௌசண்ட் நீங்கள் கையிலேருந்து டேக்ஸ் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் உங்களோட இன்கம்மை ப்ராப்பராக என்னென்ன இன்கம்லாம் இருக்குங்கிறத ஐடென்டிஃபை பண்ணுவோம். சார் இது எப்படி சார் அவங்களுக்கு தெரியும், டிபார்ட்மெண்ட்டுக்கு எப்படி இது தெரிய போகுது, அதெல்லாம் தெரியாதுல்ல அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுவும் தப்பு. ஏன்னா இன்கம் டேக்ஸில் இப்போது ஏஐஎஸ் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் வரும், ஆனுவல் இன்ஃபர்மேஷன் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு. இந்த ஆனுவல் இன்ஃபர்மேஷன் ஸ்டேட்மெண்ட்டில் எஸ்எஃப்டி அப்படின்னு ஒரு காலம் இருக்குது. இந்த எஸ்எஃப்டியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ பர்ச்சேசஸ் பண்ணீங்க, அதாவது எவ்வளோ மியூச்சுவல் ஃபண்ட் பர்ச்சேஸ் பண்ணீங்க, எவ்வளோ ஷேர்ஸு பர்ச்சேஸ் பண்ணீங்க, எவ்வளோ லேண்டு பர்ச்சேஸ் பண்ணீங்க, எவ்வளோ கிரெடிட் கார்டு பேமெண்ட் பண்ணீங்க, எவ்வளோ கேஷ் டெபாசிட் பண்ணீங்க, இந்த இன்ஃபர்மேஷன்லாம் வரும். இதை தாண்டி செக் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிப்போர்ட் பண்ணும். நீங்கள் எவ்வளோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து எஸ்ஐபி போட்டிருக்கீங்க, நீங்கள் எவ்வளோ ஆர்டி ரெக்கரிங் டெபாசிட்ஸ் போட்டிருக்கீங்க, எவ்வளோ வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்ஸ் போட்டிருக்கீங்க, இதுலேருந்து உங்களுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இன்கம் வந்தது, அதுக்கப்புறம் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேருந்து உங்களுக்கு எவ்வளோ டிவிடெண்ட் டிக்ளேர் ஆனிச்சு, நீங்கள் எவ்வளோ செக்யூரிட்டிஸ் அல்லது ஷேர்ஸ் பர்ச்சேசஸ் பண்ணீங்க, அந்த ஷேர்ஸ்லேருந்து உங்களுக்கு ஏதாவது டிவிடெண்ட் டிக்ளேர் ஆயிருக்கா அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் வரைக்கும் இதில் ப்ராப்பராக டிக்ளேர் பண்ணுவாங்க. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் சப்போஸ் வேறு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, அதுக்கு ஜிஎஸ்டி நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த ஜிஎஸ்டி ரிட்டர்ன்ஸ் டீட்டெயில்ஸுமே உங்களோட டுவெண்ட்டி சிக்ஸ் ஏஎஸ்லையும் ஏஐஎஸ்லையும் ரெஃப்ளெக்ட் ஆகும். அப்போது டிபார்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப கிளியராக உங்களோட இன்கம் என்ன அப்படிங்கிறத தெளிவாக அவங்களுக்கும் தெரியும். ஸோ நீங்கள் அதை மறைக்கவும் முடியாது. அப்போ நீங்கள் இதை தாண்டி உங்கள் சேலரி இன்கம் தாண்டியோ அல்லது உங்களோட பிஸ்னஸ் இன்கம்மை தாண்டியோ மற்ற அதர் இன்கம் இருக்குது அப்படின்னா டெஃபினட்டாக அதை நீங்கள் டிக்ளேர் பண்ணி தான் ஃபைல் பண்ணி ஆகணும். ஏன்னா இது எல்லாமே உங்களோட போர்ட்டல்லே ரெஃப்ளெக்ட் ஆகும். ஸோ இதில் மொத்தம் மூணு வகையான ஸ்டேட்மெண்ட் இருக்குது. ஒன்று வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் ஏஎஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது உங்களுக்கு எவ்வளோ பேர் எவ்வளோ எவ்வளோ டிடிஎஸ் பிடிச்சிருக்காங்கிறத லிஸ்ட் பண்ணும்.
ஆனுவல் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது ஏஐஎஸ். இந்த ஏஐஎஸ் வந்து ஹோல் இயரில் நீங்கள் என்ன இன்வெஸ்ட் பண்ணீங்க, என்ன சேல்ஸ் பண்ணீங்கிற இன்ஃபர்மேஷன் வரும். அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்டேட்மெண்ட் இருக்குது, அது டிஐஎஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த டிஐஎஸ் வந்து சம்மரியாக கொடுக்கும். டோட்டலாக இவ்வளோ ஷேர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க, இவ்வளோ மியூச்சுவல் ஃபண்ட் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க, இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இன்கம் இருக்குது, இவ்வளோ லேண்டு பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்கிற டீட்டெயில்ஸ் வந்து சம்மரியாக மொத்தமாக தரும். இதெல்லாம் தாண்டியும் நீங்கள் வந்து காமிக்காமல் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணீங்க அப்படின்னா டெஃபினட்டாக இஷ்யூஸ் வரும். அதனால் டிடிஎஸ் ஃபைல் பண்ணும்போது அதே மாதிரி இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணும்போது கரெக்டாக ப்ராப்பராக டிடிஎஸ் எல்லாமே வந்திருக்காங்கிறத வெரிஃபை பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு உங்களுக்கு டிடெக்ட் பண்ணவங்க டிடிஎஸ் ஃபைல் பண்ணலை அப்படின்னா அந்த டிடிஎஸ் அவர் யார் உங்களுக்கு டிடெக்ட் பண்ணாங்களோ அவங்களுக்கு ஃபோன் பண்ணி, சார் எனக்கு இந்த டிடிஎஸ் இன்னும் ரெஃப்ளெக்ட் ஆகலை, உங்களோட கம்பெனிஸில் ஹெச்ஆர் ஃபைல் பண்ணும்போது உங்களுக்கு வர வேண்டிய டிடிஎஸ் அமௌண்ட் வரலைன்னா கூட நீங்கள் தாராளமாக கேட்கலாம். ஸோ ஏப்ரல்லேருந்து மார்ச் வரைக்கும் வரக்கூடிய டிடிஎஸ் அமௌண்ட் ரெஃப்ளெக்ட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் ஃபைல் பண்ணிக்கலாம். ஏன் இதை பார்க்கணும் அப்படின்னா, சப்போஸ் டிடிஎஸ் அமௌண்ட் ரெஃப்ளெக்ட் ஆகலை அப்படின்னா அதுக்கும் நீங்கள் தான் கையிலேருந்து டேக்ஸ் கட்டுற மாதிரி வரும். ஸோ இந்த டிடிஎஸ் அமௌண்ட் என்ன நமக்கு டிடெக்ட் பண்ணியிருக்காங்களோ அந்த வேல்யூ உங்களோட டுவெண்ட்டி சிக்ஸ் ஏஎஸில் கட்டாயமாக ரெஃப்ளெக்ட் ஆகணும். சப்போஸ் ஒரு ஒரு லட்ச ரூபா உங்கள் பேரில் டிடிஎஸ் பிடிச்சிருக்காங்க உங்களோட டோட்டல் சேலரி இன்கம்க்கு, அதுக்கப்புறம் நீங்கள் கட்ட வேண்டிய அவசியமே இல்லை அப்படிங்கிறப்போ உங்களோட டிடிஎஸ் அமௌண்ட் வெறும் எண்பதனாயிரம் தான் இருக்குது. ஒரு இருபதனாயிரம் ரூபா ரெஃப்ளெக்ட் ஆகலை அப்படின்னா அந்த இருபதனாயிரத்தை நீங்கள் உங்கள் கையிலேருந்து கட்டுற மாதிரி தான் இருக்குமே தவிர, ஸோ அது இல்லாமல் உங்களால் ரிட்டர்ன் ஃபைல் பண்ண முடியாது. ஸோ ப்ராப்பராக டிடிஎஸ் வந்து எவ்வளோ டிடெக்ட் பண்ணியிருக்காங்களோ அது உங்களோட பேரோல் ஸ்டேட்மெண்ட்டை வச்சு வெரிஃபை பண்ணிவிட்டு, இதே இது நீங்கள் பிஸ்னஸ் பர்சனாக இருந்தால் உங்களோட வெண்டார்கிட்ட செக் பண்ணு, உங்களோட கஸ்டமர் எவ்வளோ டிடெக்ட் பண்ணியிருக்காங்கிறத செக் பண்ணிவிட்டு அதை நீங்கள் ஃபைல் பண்ணலாம். ஸோ இதில் மிஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்ககிட்ட கேட்டு ஃபைல் பண்ணுங்கள். இந்த டிடிஎஸ்ல இல்லை டுவெண்ட்டி சிக்ஸ் ஏஎஸ்ல இல்லை ஏஎஸ்ல ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அடுத்த வீடியோவில் அதை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ettamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மத்த விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ettamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.